வேண்டியிருக்கு. தண்ணி நிறைய குடிச்சியாப்பா, பாட்டிலில் தண்ணி அப்படியே இருக்க, நிறைய குடின்னு சொல்ல வேண்டியிருக்கு. எல்லாமே இன்னைக்கு நம்ம குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. அதை அதே மாதிரி இப்போ நீங்கள் வீடு சுத்தம் பண்ணுறீங்களா, குழந்தைகளை கூப்பிட்டுக்கோங்க. இதை எடுத்து போய் அதை எடுத்து போய் அதை நடத்து இதை நடத்து. அப்போ தான் அவங்களுக்கு நம்ம வீட்டை சுத்தமாக வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். தோட்டம் போடணும். தோட்டம் போடும்போது அந்த குழந்தைகளுக்கு தோட்டம் போடணுங்கிற எண்ணம் வரும். தோட்டம் போட்டு பழகுனா நம்ம வீட்டு செலவுக்குள்ள கா காய்கறிகள் கிடைக்கும், கை செலவு மிச்சமாகும். இப்போ விதைகள் வித விதமாக கிடைக்கும். வெண்டை, கத்திரி, தக்காளி, அவரை, பீர்க்கு, புடலை, இதெல்லாம் நீங்கள் மரங்களில் படர விட்டுட்டீங்கன்னா வேணுங்கிறத பறிக்கலாம். வீட்டினுடைய தெற்கு பகுதியில் உயரமான மரங்கள், முருங்கை மரம், வாழை மரம். வாழை மரம் வளர்த்தீங்கன்னா ஒரு இலை நறுக்கிக்கிடலாம். முருங்கை மரம் வச்சிங்கன்னா அந்த முருங்கைக்காய் கடையில் போட்டு நீங்கள் வீட்டுக்கு வேண்டிய காய் வாங்கிக்கிடலாம். இன்னைக்கு இந்த அவரை புடலைன்னு இருந்தால் ஒரு மருத்துவ குறிப்பு ஞாபகம் வருது. நீங்கள் அவரைக்காய் சமைச்சு சாப்பிட்டா தோல் வியாதி வராது, உடம்புக்கு வேண்டிய கால்சியம் சத்து கிடைக்குது அவரை பிஞ்சில். அதனால் அவரைக்காய் சேர்த்த தவறாதீங்க. கால்சியம் சத்து வேணும்னா அவரைக்காய் சாப்பிடணும். புடலைங்காய் ஜூஸு குடிச்சிங்கன்னா ல வெயிட் லாஸ் கிடைக்கும். புடலை, அவரை, பீர்க்கு, சுரைக்காய். சுரைக்காய் வந்து நீர் நல்லா பிரிய வைக்கும் சுரைக்காய். அதனால் சுரைக்காயை வாரம் ஒருக்கையாவது சாப்பிடுங்க. முள்ளங்கி, சுரக்காய் எல்லாம் கிட்னியின் நண்பன்னு சொல்லலாம். வெள்ளை பூசணிக்காய், நீங்கள் வெள்ளை பூசணிக்காய் சாப்பிட்டாலும் உங்களுக்கு நல்ல கிட்னி சுத்தமாகும், கல் உபத்திரம் வராது. மூத்திரக்கல் வராமல் இருக்கணும்னா நீர் காய்கறிகள் சாப்பிடணும். பீர்க்கு, சொரக்காய், வெள்ளை பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் ரொம்ப சத்து நிறைந்தது. நாற்பது வயதுக்கு உட்பட்டவங்க சாப்பிடலாம். நாற்பது வயதுக்கு மேற்பட்டவங்க அதிகம் சாப்பிடக்கூடாது. சர்க்கரை சத்து உள்ளவங்க தொடவே கூடாது. ஏன்னா அது ரொம்ப சத்து ஜாஸ்தி.
அதனால உங்களுக்கு இந்த மாதிரி காய்கறிகளை வைத்தியனுக்கு கொடுக்கத வாணிகனுக்கு கொடுன்னு ஒரு பழமொழி உண்டு. அதுபோல் நம்ம நல்ல சத்து மிக்க காய்கறிகளை வாங்கி சாப்பிட்டா, பழங்கள், மாதுளம்பழம் இருதயத்தின் நண்பன்னு சொல்லலாம். சளி தும்மல் வராது. இப்போ வீட்டில் யாருக்காவது சளி பிடிச்சிருக்கு, தும்மலாக இருக்குன்னா வெறும் வாணலியில் மிளகை போட்டு வறுங்க. அந்த நெடி வீடு பூரா பரவும் பாருங்க, மற்றவங்களுக்கும் சளி பிடிக்காது. கிராம்பு, மிளகு, சுக்கு ப தட்டி வறுக்கணும். இதோடைய நெடி பட்டாலே நமக்கு சளி, தும்மல், இருமல்லாம் வராது. நாங்கள் கொரோனா நேரத்தில் இந்த வேலை தான் செய்தோம். மிளகை போட்டு வறுப்போம், அதோடைய நெடி வீடு பூரா பரவும். கடவுள் செயலால் எங்கள் குடும்பத்தில் யாருக்குமே வராமல் போயிட்டுது. நல்ல வேலை. வெளியே நாங்கள் போகலை. வீட்டை சுற்றிலும் எல்லாருக்கும் வந்தது. வீட்டுக்குள்ளேயே நடைப்பயிற்சி பண்ணணும், வீட்டை விட்டு வெளியே போகலை. இருக்கிற ஜாமான்களை வச்சு பொங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி கிருமிகள் உபத்திரவம் தான் எதிர்காலத்தில் இருக்குமா, பாகவதத்திலே எழுதியிருக்கு. அதனால நம்ம நல்ல நம்ம உடம்ப ஸ்ட்ராங்காக வைக்கணும்.